Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கள் எல்லார்ட்டையுமே ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஷோவுக்காக நல்லவங்களா காட்டியிருக்காங்க, ஆனா மனசுல உள்ள அவங்க மாறவே இல்ல அப்படின்னு யார சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இதுல தினேஷ் வந்து விசித்ராவோட பேரை சொல்றாரு. விசித்ரா வந்து நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, மனசுல உள்ள அவங்க எதுவுமே மாறல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உண்மையாவே விசித்ராவுக்கும் தினேஷுக்கும் இடையில பல சண்டைகள் வந்துகிட்டு இருக்குங்க. நேரடியா சண்டை போடல அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே நேரத்துல விசித்ரா வந்து ஒருபடி மேலேயே போய் அவரோட குடும்ப வாழ்க்கையெல்லாம் பத்தி விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே அநாகரிகமான ஒரு விஷயம். சரி, அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனா வந்து மாயா வந்து போலியா நடிக்கிறாங்க, தன்னை வேற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல பல விஷயங்களை சரியா கணிக்கிறாங்க. மாயா வந்து இப்ப சில வாரங்களா நான் ரொம்பவே நல்லவப்பா, நம்புங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கா. இத அர்ச்சனா ஓப்பனாவே சொல்றாங்க. அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணுவை பொறுத்தளவுல பூர்ணிமா தான் அப்படி இருக்கிற மாதிரி தெரியுது, முதல்ல எல்லாம் வில்லி மாதிரி தெரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி நானே நேரடியா சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப ரொம்பவே நல்லவங்களா அவங்களோட உண்மையான குணத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்றாரு. பூர்ணிமாவோட நல்லவ வெளியே வந்து பாருடா, எவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிட்டு இப்ப நல்லவ மாதிரி மாயாவும் பூர்ணிமாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க, நீங்க நம்பலாம்டா, வெளியே இருந்து பாக்குற நாங்க எப்படிடா நம்ப முடியும். அடுத்ததா நம்மளோட பொறுக்கிங்க ஆவடி ரவுடி. ஆமா, அவரை பொறுத்த அளவுல தினேஷோட பேரை சொல்றாரு. தினேஷ் வந்து போலியா நடிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல கமல் வந்து சரி அப்படின்னா நிக்சன் நீங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அதுக்கு நிக்சனை பொறுத்தளவு நான் வேற மாதிரி இருந்தேன் சார், இப்ப எப்படி இருக்கேன் அப்படிங்கிறது தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எப்பா பொறுக்கி எப்பவுமே பொறுக்கிதான்ப்பா. இந்த சீசனோட மூணாவது வாரத்துல என்ன வேலையை செய்ய தொடங்கினானோ அதே பொறுக்கித்தனத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஐஷு கிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்ப பூர்ணிமா கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கான். பொறுக்கித்தனத்தை அவன் மாத்துறதுக்கு வாய்ப்பே இல்ல. தடவுறதுக்கு யாராவது ஒரு ஆள் நிக்சனுக்கு தேவைப்படுறாங்க. அவனே ஐஷு வெளியே போனதுக்கு அப்புறமா சொல்லியிருப்பான், ஐஷு உள்ள இருக்கிற வரைக்கும் என்னால இப்படிலாம் பக்கத்துல உட்கார்ந்து தடவ முடிஞ்சுச்சு, எவிக்ட் ஆகி வெளியே போனதுக்கு அப்புறமா ஐஷுவை பார்க்க முடியும், இதே மாதிரி பக்கத்துல உட்கார்ந்து தடவ முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பான். அந்த வகையில இந்த பொறுக்கி எல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்ல. கமல் வந்து நிக்சனை ரோஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்களை சொல்றீங்க. லே இதெல்லாம் போலி நாடகண்டா. நிக்சனை இந்த வாரமும் Eviction ல இருந்து காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாயா குரூப்பையும் நிக்சனுக்கு எதிராகவும் கேள்வி கேட்கிறாரு. அவ்வளவுதான், மக்களை முட்டாளாக்குறாரு. இது கூட தெரியாம கமல் வந்து ஃபயரு மாஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் எல்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் தவறுப்பா. அந்த அளவு முட்டாளா இருக்காதீங்க. கமல் அந்த அளவு நல்லவர்லாம் கிடையாது. அவரை பொறுத்த அளவுல நான் இப்படிதான்டா பண்ணுவேன், நீங்க என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுதான் எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா மக்களுக்கு வெறுப்ப தூண்டுற மாதிரி தான் இந்த சீசன் அவர் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. நீங்க என்ன வேணாலும் களி ஊத்துங்கடா, களி ஊத்துறதுக்காக நீங்க பாப்பீங்கல்ல அப்படிங்கறது அவ்வளவு எண்ணமா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த சீசனோட டைட்டில் வின்னர் மாயா தான் அப்படிங்கறத கமல் வந்து அறிவிக்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரோட குணமும் மாறல அப்படிங்கறதெல்லாம் நான்லாம் ஒரு குறையாவே சொல்ல மாட்டேன், மனம் மாறணும் அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சத்தியமேவே ஜெயதே அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு. இதெல்லாம் இந்த இடத்துல தேவையில்லாத ஒரு ஆணி இல்ல. கமல் புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். அதாவது இந்த இடத்துல கமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சில வாரமா மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே மனம் மாறி இருக்கிறாங்கப்பா.
இவங்க தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர், இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசுல புகுத்திட்டு இருக்காரு. சரிப்பா, மாயா தான் டைட்டில் வின்னர் அப்படின்னா அதை இன்னைக்கே கொடுத்துரு. இன்னும் ஒரு மாசம் இந்த ஷோவை நீட்டி கொண்டு போய் இவங்க பண்ற கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் எங்களை பார்க்க வச்சு எங்களை காண்டேத்தி எதுக்காகடா இப்படி பண்ற அப்படிங்கறது தான் எங்களோட குமுறலா இருக்குது. கமலை பொறுத்தளவுல மாயா இல்லைன்னா பூர்ணிமா இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே சொம்பு தூக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு, எல்லாமே பண்றாரு. ஆனா மக்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க. இதுல மக்கள் ஜெயிக்க போறாங்களா இல்லைன்னா KamalHassan ஜெயிக்க போறாரா அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த promo வச்சு கமல் என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு தோணுது அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.